Kadambam channel நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். என்னப்பா இந்த குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, வேலை பலூன்னா என்னால் காணொலியை சொல்ல முடியலங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு வந்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்கனவே சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னு சிந்திக்கும் பொழுது இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பல பிரச்சனைகளோட புரிதலுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜோசியர்கிட்ட போகிறோம். ஜோசியர்கிட்ட போய் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, இந்த மாதிரி கடினமான ஒரு காரியம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். அதுக்கு பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்போம். சில பரிகாரங்கள் நடக்கிறது உண்டு, சில பரிகாரங்கள் நடக்கிறது இல்லை. நம்ம மனசுக்குள்ளே என்ன குழப்பம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை சொல்கிறவர் சரியாக சொல்லலையோ, இல்லை ஜோசியமே பொய்யோ, அந்த மாதிரி நிறைய சிந்தனைகள் போது. ஒருவேளை ஜோசியர் தவறுதலாக சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை தவறுதலான ஆள்கிட்ட போனாலும் நடக்கிறது உண்டு. ஆனால் சரியான ஜோசியர்கிட்ட போய் பரிகாரம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம் அப்படின்னு சிந்திச்சேங்க. ஏன்னா எனக்கே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நிறைய பேருக்கு பரிகாரம் சொல்லி நடக்காமல் போகும். அதுக்கப்புறம் தான் நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன், ஏன் இந்த பரிகாரம்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது தான் எனக்கு என்ன சில விஷயங்கள் தெரிஞ்சதோ அதை தாங்க சொல்ல போகிறேன். என்ன தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் அந்த ஜாதகருக்கு குலதெய்வ வழிபாடு இருக்காது அப்படின்றது தான் நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன் நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படின்றது வந்து ஒரு பழமொழி உண்டுங்க. அந்த மாதிரி நம்ம சொல்கிறதே வந்து அந்த கோள்களில் இருக்கிற கோளாறை தீக்கிறதுக்காக சொல்கிறோம். அந்த கோளாறை தீக்கிறதுக்கு முதல்ல குலதெய்வத்தோடைய அனுமதி தேவைங்க. அது இல்லைன்னா இந்த கோளாறை சரி பண்ணவே முடியாதுங்க. எவ்வளோ பெரிய ஜோசியராக இருந்தாலும் சரி, நம்ம சொல்கிற பரிகாரம் எவ்வளோ பெரிய பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரமாக இருந்தாலும் சரி, குல தெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா அது கண்டிப்பாக நடக்காதுங்க. அதனால் முக்கியத்துவமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, குல தெய்வ வழிபாடை தினமும் பண்ணணும். மூணு தடவை உங்கள் குலதெய்வம் என்ன பெயரோ அந்த குலதெய்வத்தோட பெயரை மூணு தடவையாவது உச்சரிங்க ஒரு நாளில். இல்லை தெரியலப்பா எனக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியலப்பா அப்படின்னு சொன்னோன்னா, ஓம் ஸ்ரீ குலதேவதா பியோனமகம் அப்படின்னு மூணு தடவை சொல்லுங்கள். குலதெய்வமே போற்றி அப்படின்னு மூணு தடவை சொல்லுங்கள். இதே மாதிரியே ஒரு பிரச்சனை வந்து என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. குலதெய்வம் எது அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டது ஒரு காலகட்டத்தில். எங்களுக்கு வந்து ஆண் குலதெய்வம், ஆண் குலதெய்வம் இல்லை பெண் குலதெய்வம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு ஜோசியரை குலதெய்வம்ன்றது எவ்வளோ முக்கியத்துவம் எனக்கு தெரியும். அதனால் இந்த குழப்பத்தில் இருக்கும் பொழுது நான் வந்து என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, அந்த பெண் தெய்வத்தையும் சரி அதே மாதிரி ஆண் தெய்வத்தையும் சரி ரெண்டு பேரையும் மனசால நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரில் நீங்கள் யார் எனக்கு குலதெய்வம் அப்படின்னு காட்டுங்க. தினமும் மூணு தடவை ஓம் ஸ்ரீ குலதேவதா பியோனமகம், ஓம் ஸ்ரீ குலதேவதா பியோனமகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்பொழுது என் கண்ணு முன்னாடி அந்த குலதெய்வம் வந்து போச்சுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? ஓம் ஸ்ரீ முனீஸ்வரன் துணை அப்படின்னு ஒரு ஆட்டோவில் நிற்கும். அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு பேம்ப்ளெட் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே முனீஸ்வரன் ரியல் எஸ்டேட்டுன்னு இருக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த முனீஸ்வரன்ற வார்த்தை வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம்தான் புரிதல் வந்தது, என்னுடைய குலதெய்வம் கண்டிப்பாக முனீஸ்வரர் தான், மாற்றமே இல்லை அப்படின்னு புரிதல் ஆரம்பிச்சது. அதே மாதிரியே உங்களுக்கு குலதெய்வம் தெரியலன்னா தினமும் குலதெய்வத்தை மனமுருகி வேண்டும் பொழுது அந்த குலதெய்வம் உங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக காட்சி தருவாங்க. அந்த காட்சி தந்தக்கப்புறம் அந்த குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு தினமும் மூன்று முறை சொல்வது மட்டும் இல்லாமல் அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு மாதம் ஒரு தடவை போங்க. அதே மாதிரியே வருடம் ஒரு தடவை உங்களுடைய குலத்தில் இருக்கும் எல்லாரையும், அங்கும் பங்காளிங்கள் கோத்திரத்தில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வருஷத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போகணும். இந்த மாதிரியே செஞ்சாதான் எந்த பரிகாரமும் வேலை செய்யும் அப்படின்றது முதல் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அது உங்களுக்கு இன்னைக்கு நான் பகிர்றேங்க. இதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி நேரம் பரிகாரம் அப்படின்னு வரும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகர் போய் அந்த பரிகாரத்தை பண்ணுறதில்ல. வேற யாராவது அவங்களுடைய தாயார், தந்தையார், இல்லை சகோதரன் வேற யாரோ போய் பண்ணுறது பரிகாரம் வந்து என்றைக்குமே பலன் தராது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்லணும்னா, நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவர்கிட்ட போகிறோம், மருத்துவர் வந்து மாத்திரை கொடுக்குறாங்க. எனக்கு பதிலாக என் தாயார் சாப்பிட்டா எப்படி சரியாகும்? எனக்கு பதிலாக என் மனைவி சாப்பிட்டா எப்படி சரியாகும்? எனக்கு பதிலாக என் பிள்ளை சாப்பிட்டா எப்படி சரியாகும்? யார் யார் என்னென்ன கர்ம வினை ஆற்றுனாங்களோ அவங்களே தான் அந்த கர்ம வினையை குறைக்கணுமே தவிர, கூட இருக்கவங்க உதவி செய்யலாமே தவிர, ஆனால் அவங்களுக்கு பதிலாக அவர் வந்து எடுத்துக்க முடியவே முடியாது. இந்த புரிதல் வந்து ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணுங்க. அந்த மாதிரியா வந்து நீங்கள் அவருடைய சட்டை எடுத்துகிட்டு போகிறேன், அவருடைய துணியை எடுத்துகிட்டு போகிறேன், அந்த பரிகாரம் நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா அந்த பரிகாரத்துடைய பலன் ரொம்ப கம்மி தாங்க. அதனால் அந்த பரிகாரம் செய்யாமலே இருக்கலாம். ஏன்னு சொன்னோன்னா இதனால் வந்து தவறுதான புரிதல் வந்து ஜோசியர் மேலே வருது. அந்த மாதிரியே செயல் செய்யும் பொழுது அந்த பரிகாரம் வேலை செய்கிறது இல்லைங்க. இது ரெண்டாவது காரணம் என் அனுபவத்தில் பார்த்தது. மூன்றாவது காரணம் இருக்குங்க. இப்போ ஒரு பரிகாரம் சொல்கிறோன்னா அந்த பரிகாரம் எதுக்குன்னு சொன்னோன்னா, நீங்கள் வந்து அதை வாழ்க்கையில் அனுபவித்து நடக்கிறத விட அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை முன்னாடியே கொடுத்துடலாம் அப்படின்றது தான் அந்த பரிகாரம். ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துப்போம், வாழை மர கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொன்னோன்னா, கலத்திர தோஷம் இருக்கிறவங்களுக்கு பல மனைவி, ஒரு மனைவி கட்டி இறந்து அதுக்கப்புறம் இன்னொரு மனைவி கட்டுற மாதிரி ஒரு நிலை ஜாதகத்தில் இருக்குன்னு சொன்னோன்னா நம்ம என்ன சொல்லுவோம், வாழை மர கல்யாணம் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பரிகாரம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த பாவனை, அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வரணும். உண்மையாகவே ஒரு மரம் வந்து நம்ம மரத்தை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மரத்தை இழக்கிறோம்னு சொன்னால் எவ்வளோ வலி இருக்குமோ அந்த வலியை உருவாக்குறதுக்கு தான் இந்த பரிகாரமே தவிர ஒரு கடமையாக போய் செய்கிறது வந்து அந்த பரிகாரத்தோட பலன் தராது. இப்போ பார்த்தீங்கன்னா மகாபாரத போர் எதுக்காக நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தாரி வந்து இந்த மாதிரி ஒரு தோஷம் இருந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ஆடோட திருமணம் நடந்ததை மறைக்கப்பட்டதுனால தான் இவ்வளோ பெரிய மகாபாரதம். அப்படின்னா அந்த பரிகாரம் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் அடையுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பரிகாரம் பண்ணும்போது அந்த மனநிலைக்கும் மனதுடைய நிலையை அந்த கவலைக்கு நிகரான ஒரு தோற்றத்தை நீங்கள் உருவாக்கும் பொழுது அது பரிகாரமாக மாறுது. இல்லைன்னா கடமையேன்னு நான் போய் சொல்கிறேன், ஒரு நாலஞ்சு கோவில்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அது எதனாலன்னா உங்கள் நேரம் அலைக்கடிக்கணும், சுத்த விடணும், உங்களுக்கு ஒரு ஜாதகம் அமையணும்னா நீங்கள் அவ்வளோ சுற்றணும், அதுக்கு பதிலாக கோவில் குளம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு கடமையாக நினைக்காம இறை சிந்தனையோட பக்தியோட மனதை ஒருநிலைப்படுத்தி எனக்கு இது பிரச்சனையிலேருந்து தீர்வு தா அப்படின்னு பிரார்த்தனையோட போகும்போது பரிகாரம் நடக்கும். ஒரு வேலையாட்டம் போய் செஞ்சோன்னா கண்டிப்பாக நடக்கிறது இல்லைங்க. இதெல்லாம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட சில காரணங்கள். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது காரணங்கள் தெரியுது அப்படின்னு சொன்னோன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள பரிமாற்றம் நடக்கும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியுங்க. இது நல்லா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க. நன்றிங்க.